வருகின்ற இருபத்தி ஆறு நவம்பர் இருபத்தாறு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்த நாளை சட்ட நாளாக புரட்சி பாரதம் ஒவ்வொரு வருடமும் இந்த நிகழ்வை நடத்தி வருகிறது, கொண்டாடி வருகிறது. பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதிலே நவம்பர் இருபத்தாறு நாடாளுமன்றத்திலே இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி தாக்கல் செய்த நாள் இது. இந்திய அரசே இந்த ஒரு அற்புதமான நாளை, எழுச்சி நாளை கொண்டாட வேண்டிய ஒரு நாள்தான். ஆனால் அம்பேத்கருடைய கொள்கைகளை பின்பற்றுகிறவர்கள் மட்டும் குறிப்பாக புரட்சி பாரதம் கொண்டாடுகின்ற ஒரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. குறிப்பாக ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு முக்கியஸ்தர்களை அழைத்து அந்த விழாவை நடத்துவது உண்டு. இந்த முறை செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் பகுதியில் நடைபெற இருக்கின்றது. குறிப்பாக அந்த விழாவில் தமிழகத்திலே தொடர்ந்து வழக்கறிஞர்கள் தாக்கப்படுகிறார்கள், படுகொலை செய்யப்படுகிறார்கள். வழக்கறிஞர்கள் என்கின்ற ஒரு மரியாதை இல்லாமல் அவர்களை கொலை செய்கின்ற அளவிற்கு இன்றைக்கு தரம் கெட்டு இருக்கிறது. இதற்கு முழு காரணம் அரசும் என்றும் சொல்ல முடியா முடியாது. தனிப்பட்ட ஒரு விரோதத்தின் மூலமாக கூட இது நடந்திருக்கிறது. எப்படி இருந்தாலும் அரசு, மாநில அரசு, மத்திய அரசு வழக்கறிஞர்களுக்கு ஒரு பாதுகாப்பு சட்டத்தை இந்தியாவிலேயே வேறொரு மாநிலங்களில் இருக்கின்றது. தமிழகத்திலே பார் கவுன்சில் தீர்மானம் அனுப்பி இருந்தும் மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்கின்ற ஒரு வேதனை இங்கே இருக்கின்றது. வழக்கறிஞர் சங்கங்களெல்லாம் பார் கவுன்சிலை நாடுகிறார்கள். பார் கவுன்சில் நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றி மத்திய அரசுக்கும் அகில இந்திய பார் கவுன்சிலுக்கும் அனுப்பியிருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். இருந்தாலும் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை என்கின்ற ஒரு வேதனை தான் காரணம். நீங்கள் கூட பார்த்திருப்பீர்கள், சமீபத்திலே ஓசூர் நீதிமன்றத்திலே இருந்து வெளியே வருகின்ற பொழுது அந்த வாசலிலேயே ஒருவர் வழக்கறிஞரை கத்தியால் வெட்டுகின்ற ஒரு சூழ்நிலையை பார்த்திருப்பீர்கள். கடந்த மாதம் கன்னியாகுமரியில் ஒரு வழக்கறிஞரை தீயிட்டே கொளுத்தி இருக்கிறார்கள். அதற்கு முன்பு சென்னையில் ஒரு வழக்கறிஞரை கொன்றிருக்கிறார்கள். இதுபோல் தொடர்ந்து தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு சரியில்லை என்று சொன்னாலும் இந்த பிரச்சனைக்காக அரசு ஒரு நல்ல முடிவை எடுக்க வேண்டும். வழக்கறிஞர்களுக்கு ஒரு பாதுகாப்பை, பாதுகாப்பு சட்டத்தை அவர்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றுதான் எங்களுடைய கோரிக்கையாகவும் நோக்கமாகவும் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், இந்த நிகழ்ச்சியை நடத்துவதே புரட்சி பாரதம் இயக்கத்துடைய வழக்கறிஞர் பிரிவு தான். ஒவ்வொரு முறையும் கட்சியிலே இருக்கின்ற வழக்கறிஞர்கள் தான் இந்த நிகழ்வை முன்னின்று நடத்துகிறார்கள். ஆக எதிர்காலத்திலே வழக்கறிஞர்களுக்கு தேவையான என்னென்ன திட்டங்கள் தேவை என்பதை ஒவ்வொரு முறையும் அந்த கூட்டத்திலே தீர்மானம் நிறைவேற்றி அரசுக்கு கொடுக்கிறார்கள். அரசு இதுவரையில் காதில் வாங்காமல் இருந்து கொண்டிருக்கின்றது. அன்றைக்கே நாங்கள் வழக்கறிஞர்களுக்கு ஒரு பாதுகாப்பு சட்டம் உடனடியாக அமலுக்கு கொண்டு வர வேண்டும் என்று கடந்த வருடத்திலேயே நாங்கள் சொல்லியிருந்தோம். தொடர்ந்து ஒரு வருடத்திலே எத்தனை வழக்கறிஞர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். சட்டம் வந்திருந்தால் கண்டிப்பாக ஒரு வழ வழக்கறிஞர் கூட இது போன்று சமூக விரோதிகளால் கொல்லப்பட்டிருக்க மாட்டார்கள் என்றுதான் எங்களுடைய வாதமாக இருக்கின்றது. இன்றைக்கு தமிழகத்திலே போதை கலாச்சாரம் அதிகமாய் இருக்கின்ற காரணத்தினால் யாரை நாம் என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் போதையில் இருப்பவர்கள் செய்கிறார்கள். ஆகவே போதையும் தடுக்கப்பட வேண்டும், இந்த வழக்கறிஞருடைய பாதுகாப்பு சட்டமும் நிறைவேற்றப்பட வேண்டும் என்றுதான் புரட்சி பாரதம் இங்கே கேட்டுக்கொள்கிறது.
வேறு எதாவது கேட்க
ஓகே.
ஆனால் இப்போது இந்த பாதுகாப்பு சட்டம் சொல்கிறீங்களே, இப்போ கவர்மெண்ட் வந்து ரொம்ப நாளாக கேட்டுருக்கீங்க, இது வரலும் எதுவும் பண்ணல. பண்ணலன்னா அதுக்கு அடுத்ததாக வந்து புரட்சி பாரத சார்பில் அரசு எதிர்த்து ஏதாவது போராட்டம் ஏதாவது இருக்குமா?
கண்டிப்பாக தமிழ்நாட்டில் எத்தனை வழக்கறிஞர்கள் எந்தெந்த இடங்களிலே யாரால் மிரட்டப்பட்டிருக்கிறார்கள், தாக்கப்பட்டிருக்கிறார்கள், கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற ஒரு விவரத்தினை அரசுக்கு தெரியப்படுத்தி அரசினுடைய கவனத்தை ஈர்க்கின்ற வகையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் சென்னையில் நடத்தி அதனுடைய மகஜர்களை சட்ட அமைச்சரிடத்திலோ தேவைப்பட்டால் முதலமைச்சரிடத்திலே கூட எங்கள் கட்சியினுடைய வழக்கறிஞர் பிரிவு கண்டிப்பாக செய்வார்கள் என்று நான் இந்த நேரத்தில் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். கண்டிப்பாக இன்னும் ஓரிரு வாரங்களில் இந்த போராட்டத்துக்கான தேதியை நாங்கள் குறிப்பிடுவோம். இந்த போராட்டம் என்பது கண்டிப்பாக நடைபெறும். ஏனென்றால் வருகின்ற இருபத்தாறு எங்களுடைய கூட்டம் இருக்கின்றது. அதே போல் டிசம்பர் ஒன்பதாம் தேதி கரூர் மாவட்டத்திலே, கரூர் நகரத்திலே, மாநகரத்திலே புரட்சி பாரதம் கட்சியினுடைய மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற இருக்கின்றது. அந்த கூட்டத்தில் கூட நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றி அதற்கு பிறகு நாங்கள் டிசம்பர் மாதத்துக்குள்ளாகவே இந்த போராட்டத்தினை கண்டிப்பாக நாங்கள் அறிவிப்போம் என்று நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ திமுக கூட்டணியில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் வந்து ஆட்சியில் பங்குன்ற மாதிரி வந்து ஒரு கோரிக்கை வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. அதை பற்றி எப்படி?
திமுகவினுடைய கோஷமே, அதாவது அண்ணாதுரை காலத்தில் இருந்து இப்போ வரை மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்கின்ற ஒரு கொள்கையாகவே அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அந்த கொள்கை உடைபடுமா அல்லது அது இன்னும் வலுவாகுமா என்று தெரியவில்லை. ஆனால் எங்களை பொறுத்தவரையில் அதற்கு திமுக அசைந்து கொடுக்காது என்றுதான் நாங்கள் நாம் நினைக்கின்றோம்.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி இருக்கும்போது நீங்கள் அது அவங்க உங்கள் பேச்சுவார்த்தை சரியாக பண்ணலை, நீங்கள் கேட்ட சீட்டு கொடுக்கலன்றது வெளியே வந்ததாக ஒரு தகவல். மீண்டும் அதே கூட்டணியில் இருந்தீங்க. இப்போ விஜய் வந்து கட்சி ஆரம்பித்து கூட ஆட்சியில் பங்கு உண்டு, கூட்டணிலாம் வரலாம் கட்சிலாம்னு சொல்லி சொல்கிறார். அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது இப்போ வரைக்கும் நாங்கள் அதிமுக கூட்டணியில் தான் புரட்சி பாரதம் இருக்குது. தேர்தல் வர நேரத்தில் நாங்கள் அதை பற்றி நாங்கள் விளக்கமாக உங்களை கூப்பிட்டே சொல்லுவோம்.
ஆனால் இப்போ தமிழகத்தில் வந்து தொடர்ச்சியாக வந்து அனைத்து பள்ளிகள் வந்து பாலியல் சீண்டல் எழுப்புன்னு சொல்லிட்டு பெண்கள்லாம் வந்து புகார் கொடுக்குறாங்க. அதே போல் வந்து நம்ம பள்ளிப்பட்டில் வந்து மூணாம் வகுப்பு படிக்கும் மாணவி வந்து பாலியல் தொல்லை கம்ப்ளைண்ட் ஆச்சு, வீடியோ வைரலாக வந்தது. அதை பற்றி புரட்சி பாரதம் என்ன சொல்றீங்க?
இல்லை, பாலியல் பலாத்காரமும் நடந்திருக்குது. ஒவ்வொரு முறையும் ஆசிரியர்கள் இது போன்ற தவறான வழிகளில் ஈடுபடுகிறார்கள் என்று அந்தந்த நேரங்களில் அந்தந்த ஆசிரியர்கள் பணியிடம் நீக்கம் செய்யப்படுகிறார்கள். தற்பொழுது ஒரு ஆசிரியையே காதல் வலையில் வயப்பட்டு இன்றைக்கு ஒருவர் பள்ளிக்குள்ளேயே வந்து கத்தியில் குத்துகின்ற ஒரு சூழ்நிலையும் உருவாகியிருக்கின்றது. அதற்கு ஒரு கமிட்டியை, ஒரு குழுவை தமிழக அரசு அமைத்திருக்கிறது இதை விசாரிப்பதற்கென்று. அந்த விசாரணையின் அறிக்கைக்கு பிறகுதான் யார் யார் குற்றவாளி, இதனுடைய சாராம்சம் என்ன, என்ன பாதுகாப்பு என்பது தெரியும்.
விடுதலை சிறுத்தைகள் தொடர்ச்சியும் வந்து கூட்டணி ஏடிஎம்கே வந்து எல்லா கட்சியும் வந்து கூட்டணி கூப்பிட்றாங்க கூப்பிட்றாங்க அப்படின்றாங்க திமுகவில்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து ஒரு நிமிஷம் தான்.
ம்
இல்லை, நான் இப்போ திமுக விடுதலை சிறுத்தைகள் வந்து ஆட்சியில் பங்கு கேட்டாங்க. அப்படி இல்லைனாங்கன்னா வந்து ஏடிஎம்கேல வர மாதிரி வந்து ஒரு பேச்சுவார்த்தை இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ம் ம் இல்லை, அது அதை பற்றி கருத்து நாங்கள் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது?
நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
அது யார் போகிறாங்களோ இல்லை யார் கூப்பிட்றாங்களோ அது அவங்க தான் சொல்லணும்.
இல்லை, அதில் நீங்கள் நீடிப்பீங்க இல்லை? அடுத்தது அவங்க வந்துட்டாங்கன்னா உங்களோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்? நீங்கள் இருப்பீங்களா?
இல்லை, அதுதான் சொல்கிறேனே, ஒரு கட்சியில் கூட்டணினா பத்து கட்சி வரும். யார் வேணாலும் ஒரு தலைமையின் கீழ் கூட்டணியாக வரலாம், யார் வேணாலும் வெளியே போகலாம், யார் வேணாலும் வரலாம். அது தலைமை வகிக்கின்ற கட்சி தான் அது முடிவு பண்ணணும். அதனால் எங்களோட நிலைப்பாடுன்றது வந்து அதை நாங்கள் தேர்தல் நேரத்தை தேதி அறிவிக்கிற நேரத்தில் நாங்கள் பதில் சொல்லுவோம்.
சார், அதிமுகவில் திண்டுக்கல் சீனிவாசன் சொல்கிறாரு, கூட்டணி வர கட்சியெல்லாம் வந்து நூறு கோடி ரூபா பணமும் பத்து சீட்டும் கேட்குறாங்கன்னு சொல்கிறாரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்? கூட்டணி இருபது
இல்லை, பத்து சீட்டில் இருபது சீட்டு கேட்குறாங்க, நூறு கோடி பணம் கேட்குறாங்கன்னு நான் கூட செய்தித்தாளில் பார்த்தேன். அது எப்படி இதுன்னு தெரியல, யார் கேட்டாங்க, இவங்க என்ன சொன்னாங்கன்றது அது அவங்களே தான் சொல்லணும்.
தமிழகத்தில் மொத்தத்துலேயும் சட்டம் ஒழுங்கு சரியில்லை. இப்போ எல்லா இடத்துலையும் வந்து கொலை, கொள்ளை, வெட்டுறது, குத்துறது இதே மாதிரி தான் இருக்குது. இது இதை பற்றி மொத்த பொதுவாக தமிழ்
இதை பற்றி என்ன நினைக்க முடியாது. தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சீர்குலைஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் சமீபத்தில் கூட எங்கள் கூட்டத்தில் நாங்கள் அது பேசியிருந்தோம். அது உண்மைதான். அது இது எல்லாருக்குமே தெரியும். ஏன் ஊடக ஊடகவியலாளர் உங்களுக்கும் தெரியும். என்ன செய்யுது, என்ன செய்ய முடியும், மக்கள் தான் அதுக்கு பதில் சொல்லணும்.
ஆமாம், அது ஆட்சி அகற்றில புது ஆட்சி வாங்க வர மாதிரி சொல்லுவாங்க.
அண்ணா இப்போ அண்ணா இப்போ விஜய் வந்து மாநாடு வச்சாருண்ணா, அவர் கட்சி ஆரம்பிச்சாரு. இதால் வந்து புரட்சி பாரதி எதனா பாதிப்பு எதனா இருக்குதா? இதில் இருந்து யாருன்னா வந்து
இல்லை, புரட்சி பாரதத்திலிருந்து விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அதை நாங்கள் வாழ்த்து கூட சொல்லியிருக்கிறோம்.
ஆர்எஸ் பாரதி தனி குழு.
அவர் கட்சி ஆரம்பித்ததுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் கிடையாது. அதே நேரத்தில் எங்ககிட்ட இருந்த ஒரு தம்பிங்க கூட, ஒரே ஒரு நபர் கூட அந்த கட்சிக்கு யாரும் போகல, போகவும் மாட்டாங்க. மற்ற கட்சியிலேருந்து போயிருக்கிறாங்க, அது பெரும்பாலும் எல்லாருக்குமே தெரியுது. புரட்சி பாரதத்துலேருந்து யாராவது ஒருத்தர் போயிருந்தாங்கன்னா கூட அதுக்கு நாங்கள் பதில் சொல்லுவோம். யாரும் போக மாட்டாங்க. ஏன்னா எங்ககிட்ட அந்த அளவுக்கு ஒரு உறுதியாக ஒரு கொள்கை பிடிப்போடு ஒரு பாசப்பிடிப்போடு நம்ம த தம்பிங்க நம்மளாண்ட இருக்கிறாங்க. அதனால் அவங்க போக மாட்டாங்க. அது மற்ற இயக்கங்களில் இருக்கிறவங்க போயிருக்க வாய்ப்பு இருக்குது, போயும் இருக்கிறாங்க. அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குது. புரட்சி பாரதத்துலேருந்து எப்பவும் போக மாட்டாங்க.
Audio Jungle.